அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்நாளில் உம் வார்த்தைக்காக உமக்கு நன்றி பிதாவே. எங்கள் இருதயத்தை பாதுகாக்கும்படியாகவும் அது எங்கள் வாழ்க்கைக்கு பயனளிக்கும்படியாகவும் உம்மிடம் ஜெபிக்கிறேன். இன்று எதை குறித்து உங்களுக்கு போதிக்கப் போகிறேன் என்று சொல்லாமல் மேலே வந்து எனக்கு இருக்கும் இருதய பாதிப்பை பற்றி இந்த வாரத்திலே நான் கண்டறிந்தேன் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் வாயை ஆனால் உண்மை என்னவென்றால் எனக்கு இருதயத்தில் இருக்கும் நிலைமைதான் உங்களுக்கும் இருக்கிறது. இங்கிருக்கும் அத்தனை பேரின் இருதயமும் ஒரே நிலைமையில்தான் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நான் மெடிக்கல் செக்கப் செய்வேன். டாக்டர் என் இருதயத்தை பரிசோதிப்பார். கிறிஸ்தவர்களும் அதைவிட அடிக்கடி அவர்களுடைய இருதயத்தை பரிசோதிக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் சத்தியமாகவும் நேர்மையாகவும் நாம் அற்புதமாக நடைபோட்டு நம்முடைய கிறிஸ்தவ காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது எங்கிருந்தோ நம் இருதயத்தில் ஊடுருவிய ஒன்று நம்மையும் புண்படுத்தி மற்றவர்களையும் புண்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் நம்மில் இருப்பது நம் இருதயத்தில் இருந்துதான் வருகிறது. எத்தனை சீக்கிரத்தில் இருதயத்தின் தவறான நிலைமையை கண்டுபிடித்து சரி செய்கின்றோமோ அத்தனை நல்லது உனக்கு. நாள்பட்ட கெடுதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க இருக்க நன்கு வேரூன்றி அவற்றை தீர்ப்பதே மிக கடினமாகிவிடும். ஆக இந்த வாரத்தில் இருதயங்களின் நிலைமையை பற்றியும் தேவன் இருதயத்தை எவ்வாறு சோதித்தருகிறார் என்பதை பற்றியும் அதிக நேரம் செலவிட்டு நாம் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் வரும் தேர்வுகள் நமக்கு மிக முக்கியமானவைகள். நம்மால் எவ்வளவு எடுக்க முடியும் என்று தேவன் உட்கார்ந்து விளையாடும் விளையாட்டல்ல இவை. நம்மில் இருப்பதை பற்றி அறிந்து கொள்வதற்காக தேவன் நமக்கு தேர்வு வைப்பதில்லை. அனைத்தையும் அவர் ஏற்கனவே அறிந்தவராயிருக்கிறார். மாறாக நம்மில் இருப்பவையை காண்பதற்காக தேர்வு வைக்கிறார். அப்படி பார்க்கும்போது பல சமயம் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆமென், நானா செஞ்சேன், என்னால் நம்ப முடியலே என்போம். இப்பேற்பட்டவைகள் தான் தேவன் நாம் காணும்படியாகவும் அவைகளை எதிர்கொண்டு சரி செய்யும்படியாகவும் வைக்கிறார். இவ்வாறு தான் நாம் வளர்கிறோம். சத்தியம் நம்மை விடுதலையாக்குகிறது. இருட்டில் வாழும்போதும் மோசத்தில் வாழும்போதும் நாம் விடுதலையாக்கப்படுவதில்லை. இருளின் தலைவன் சாத்தான். நம் வாழ்க்கையில் மறைத்து வைக்கும் எதுவாயினும் நம்மை கட்டுக்குள் வைக்க அவனால் இயலும். அது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டு வெளிப்படும் போது சரியாய் பார்க்க நாம் தயாராயிருந்து நன்மைத்தனத்தில் தேவனை சரி செய்ய அனுமதித்தால் சுதந்திரத்தின் புதிய பரிமாணத்துக்கு போய் புதியதொரு வல்லமையை நாம் பெறுவோம். ஆமென். ஆகவே நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். இப்போது இதை உற்று பாருங்கள். மற்றவர் உன் இதயத்தை காக்கும்படி இது சொல்லவில்லை. <laughs> தேவன் உன் இதயத்தை காப்பார், ஜாய்ஸ் உன் இதயத்தை காப்பார், உன் அக்கம் பக்கத்தார் உன் இதயத்தை காப்பார், உன் போதகர் உன் இதயத்தை காப்பார் என்று சொல்லவில்லை. உன் இதயத்தை நீ காத்துக்கொள் என்று சொல்கிறது. நாம் ஒவ்வொருவருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு இது. இன்று வேறு எதையும் நீங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டாலும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். உண்மையை சொன்னால் இது ஒரு முழு நேர வேலையேதான். <laughs> ஏனென்றால் எந்த நேரத்தில் எது நம்மிடம் வரும் என்று நமக்கு தெரியாது. நம்மை யார் எப்போது புண்படுத்துவார்கள் என்பதையும் நம் இதயத்தில் திடீரென்று ஏற்படும் அந்த புண்ணை நாம் சரி செய்ய வேண்டியிருக்கும் என்றும் தெரியாது. பிறர் நம்மை மனமுறிய செய்வதும் துரோகம் செய்வதும் எப்போது செய்வார்கள் என்றே நமக்கு தெரியாது. உங்களுக்கே தெரியாது மற்றவர் என்ன செய்ய போகிறார்கள் என்று உனக்கு எப்படி தெரியும்? ஆகையால் தொடர்ந்து ஆவியானவரோடு கூடியிருந்து இந்த இருதய காரியத்தை கவனிக்க வேண்டும் என்று நம்புகிறேன். உங்களில் சிலருக்கு மிக முக்கியமான, நீங்கள் கலந்து கொண்டதிலேயே மிக முக்கியமான செமினாராக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொல்கிறேன், உன் அந்தரங்க வாழ்க்கையை விட முக்கியமானது வேறு எதுவும் இல்லை. தேவனோடு நான் நடந்தபோது என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட அநேக காரியங்கள் இருக்கிறது. தெரியும்படியானவைகள். நான் ரட்சிக்கப்பட்ட போது தேவனுடைய கரத்தை மட்டுமல்ல அவர் முகத்தையே நாட வேண்டும் என்று நான் கற்றறிந்த போது இது அறிந்திருக்க வேண்டிய முக்கியமான கட்டம். ஏனென்றால் தேவன் நமக்கு செய்யும் காரியங்கள் அல்ல முக்கியமானது, மாறாக அவரின் பிரசன்னம்தான். ஆகையால் தான் எனக்கு அது முக்கியமாக இருந்தது. என் அந்தரங்க வாழ்க்கை பற்றியது. ஏனென்றால் என் நிஜ வாழ்க்கையே என்னிடம் உள்ளது. உண்மையிலேயே உங்களுடைய சூழ்நிலைகள் தான் உங்களுடைய வாழ்க்கை என்று இல்லை. வாழ்க்கை என்பது நீ வாழும் வீட்டை சார்ந்ததல்ல, நீ பார்க்கும் வேலையை சார்ந்ததல்ல, உன் பணத்தை சார்ந்ததல்ல. ஏனென்றால் இவற்றையெல்லாம் நீ வைத்திருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை துக்ககரமாய் இருக்கலாம். இந்த உலகம் துக்ககரமான பணக்காரர்களால் நிறைந்துள்ளது, துக்ககரமான வெற்றியாளர்களால் நிறைந்திருக்கிறது, ஆடம்பர பங்களாவில் வாழும் ஜனங்களால் நிறைந்துள்ளது. எல்லோருமே துக்ககரமானவர்கள் தான். புரிகிறதா? வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆனால் அது நம் நிஜ வாழ்க்கை அல்ல. நிஜ வாழ்க்கை என்பதோ உங்களுக்குள்ளாக இருக்கிற வாழ்வுதான். கஷ்டமான சந்தர்ப்பத்தில் நீ எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதும், எல்லாவித குழப்பத்திலும் எத்தனை சமாதானமாக இருக்கிறாய் என்பதும் தான். இன்றைக்கு உலகம் இருக்கும் நிலையில் உன்னுடைய இருதயத்தை நல்ல நிலைமையில் காத்துக்கொள்ளும் வழியை நீ அறிவாயானால் மிகவும் அற்புதமாக இருக்கும். யாராவது ஆமேன் சொல்வீர்களா? மத்தேயு ஐந்து எட்டு, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நான் மிக நேசிக்கிறேன். தேவன் பேசுவதை கேட்க வேண்டுமா? இருதயத்தை சுத்தமாகவே. இருதயம் சுத்தமானவர்கள் பாக்கியவானவர்கள், தேவனை தரிசிப்பார்கள்.
இது கட்டாயமாக நிஜமாக கண்களால் பார்ப்பதை குறிக்கவில்லை, மாறாக தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர்வதை பற்றியது என்றே நினைக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்று மூன்று நான்கு உள்ளே இருக்கிற மனிதன் தேவனுக்கேற்றதாக இருப்பதை பற்றி கூறுகிறது. வசனத்தை திரையில் பார்ப்போம். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்காரமாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்பொழுது இங்குள்ள பெண்களிடத்தில் மட்டும் பேச வேண்டியுள்ளது. ஏனென்றால் ஆண்களை காட்டிலும் ஆடை அலங்காரம் செய்வதற்கு நாம் அதிக நேரம் செலவிடுகிறோம். எல்லா ஆண்களும் அல்ல, ஒரு சில ஆண்கள் மட்டும். என்ன சொல்ல நினைக்கிறேன் என்றால், தேவ் நன்றாக உடுத்துவதற்கென்று காலை நேரத்தில் கொஞ்சம் நேரத்தை எடுத்து செலவிடுவார். அது நான் எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட மிக குறைவான நேரம்தான். முகத்தை அலங்கரிப்பதற்கென்று எடுத்துக்கொள்ளும் அதே நேரத்தை நம் இருதயத்தை பரிசோதிக்க எடுத்துக்கொண்டால் நாம் எப்படி இருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும். நாம் கடக்கும் ஒவ்வொரு கண்ணாடியிலும் நம் அழகை பார்க்காமல் விடுவதில்லை. ஒன்றை மட்டும் உங்கள் கைப்பையில் வைத்திருங்கள். நான் வைத்திருந்த கண்ணாடியில் சரி பார்த்துவிட்டு தான் இங்கே வந்து மேடையேறினேன். ஹோட்டலில் ஆடை உடுத்தி கிளம்பிய பிறகு மீண்டும் சென்று சரிபார்த்து, காதணிகளை சரிபார்த்து, உடைகளை சரிபார்த்து, மீண்டும் சரிபார்த்து, <laughs> எப்போதும் சரிபார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நான் சொல்ல வருவது, இங்கே வந்ததும் கிரீன் ரூமில் ஒரு கண்ணாடி இருந்தது. அது ஏன் பச்சை அறை என்று அழைக்கிறார் என்று தெரியவில்லை. எப்படியோ கண்ணாடி இருந்து சரிபார்த்து மேடை ஏறியதும் அங்கே அதிலே ஒரு ஃப்ளாஷ் அடித்தது. வெளியே வருவதற்கு முன் என்னை சரிபார்த்து கொண்டேன். நாம் எப்படி இருக்கிறோம் என்று அறிவதற்கு இத்தனை சிரமங்களை எடுக்கும்போது எதுவும் கோணலாக இல்லாமல், லிப்ஸ்டிக் அழியாமல், எதுவும் கலையாமல், காதணிகள் கோணி போகாமல், எல்லாம் நல்லபடியாக அதன் அதன் இடத்தில் உள்ளவாறு சரிபார்க்கும்போது நிச்சயம் நம் இதயத்தை சரிபார்க்கவும் சிறிது நேரம் ஒதுக்கலாம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் என் மேலாடையை குறித்து தேவனுக்கு அத்தனை பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் உண்மையிலேயே அவர் பார்ப்பதும் ஏன் நம் எதிரி நம்மை பார்ப்பதும் நம்முடைய ஆவியிலே எவ்வாறு உடுத்தி இருக்கிறோம் என்பதைத்தான். நடப்பு என்னவென்றால், ஆன்மீக ராஜ்யமும் இயற்கையான ராஜ்யத்தைப் போல நிதர்சனமானதுதான். நாம் பார்க்க இயலவில்லை என்ற காரணத்தினால் அது இல்லை என்று ஆவதில்லை. நம்முடைய உள்ளிருக்கும் வாழ்க்கைக்கும் நம்முடைய சிந்தனைகள் மற்றும் மனோபாவத்துக்கும் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது. ஆமென். இதுவரை பேசியது உங்கள் அனைவருக்கும் ஓகே தானே? இப்போது நம் இருதயம் உள்ளே அடைந்திருக்கிறது. இருதயத்தை பற்றி பேசும்போது உணர்ச்சிகளால் நம் மொத்த ஆன்மீக வாழ்வு, மனம் பற்றிய வாழ்வு மற்றும் நம்முடைய சரீர சம்பந்தமான வாழ்க்கை இவைகளால் உள்ளே அடைப்பட்டு கிடக்கின்றது. அதுதான் நம்முடைய அடி ஆழமான இருதயம். தேவனிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட முதல் பாடம், நான் வீட்டிலே அமர்ந்திருக்கையில், அப்போது நாம் அமர்ந்திருந்த சோஃபா எல்லாம் இன்று கூட நினைவிருக்கிறது. அப்போது வீட்டில் சிறியதாக பைபிள் ஸ்டடி நடத்தி கொண்டிருந்த சமயம், பெரிய கனவோடு கூடிய காட்சி நிறைந்த காலம், இன்றிருக்கும் நிலையை விட அதிக தொலைவோடு கூடிய ஒரு நிலைமை. மூன்று குழந்தைகள், அவர்களை விரைவில் உறங்க வைத்தால்தான் நான் அமர்ந்து படிக்க சில மணி நேரங்கள் கிடைக்கும். ஏனென்றால் தேவன் என்னை அழைத்திருந்தார் என்பதை நான் உணர்ந்தவளாக இருந்தேன். என்னால் பைபிள் காலேஜுக்கு மூன்று குழந்தைகளோடு போக இயலவில்லை. ஆகையால் தான் ஆவியானவரோடு பாடம் படித்துக் கொண்டு இருந்தேன். அந்த ஒரு நிலையில்தான் தேவன் எனக்கு கற்றுத்தந்த முதல் பாடம் நம் வாழ்க்கைக்கு அதி முக்கியமானதும் மீண்டும் மீண்டும் நாம் கற்க வேண்டிய பாடம், அது கொள்கைகளின் முக்கியத்துவம். கொள்கைகள் என்பது நாம் என்ன செய்து கொண்டுள்ளோம் என்பதை பற்றியதல்ல. கவனமாய் கேளுங்கள். கொள்கை என்பது என்ன செய்து கொண்டுள்ளோம் என்பதை பற்றியதல்ல, மாறாக ஏன் அதை செய்கிறோம் என்பதை பற்றியது. வேதம் மிக தெளிவாக சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதிமூன்று பதினைந்து, அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று பரிசோதிக்கப்படும். அவனவனுக்குரிய வேலைப்பாட்டுக்கேற்ற கூலியை பெறுவான். நம்மில் எத்தனை பேர் அவர்களுடைய நன்மையான வேலைப்பாடுகளால், நன்மையான நடவடிக்கைகளால் மற்றவர்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு ஆச்சரியம். தீர்ப்பு நாளில் இவையெல்லாம் அக்னி கண்களால் பரிசோதிக்கப்படும் போது கிறிஸ்துவுடைய கண்கள் தான் அவை. அவற்றின் வழியே கடக்கும் போது அவர்கள் மரித்தே போவார்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதிமூன்று. அந்த வசனத்தில் அது நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனென்றால் அது அக்னியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையதுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டியது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டியது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அக்னியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும். நம்முடைய வேலைப்பாடுகளால் நாம் ரட்சிக்கப்படுவது இல்லை. ஆக இது சொல்வது போல் தேவனுடைய கிருபையாலும் இரக்கத்தினாலும் கிறிஸ்து சிந்திய இரத்தத்தினால் மட்டுமே நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வேலைப்பாடுகளுக்குண்டான கூலியை மோட்ச ராஜ்யத்திலே பெறுவோம். தூய்மையானவைகளுக்கு மட்டுமே, சரியான காரணத்துக்காக செய்யப்பட்டவைகளுக்கு மட்டுமே பெறுவோம். இப்போது தவறான காரணத்துக்கானவை என்னாகும்? இப்போது மத்தேயு ஆறு இதற்கான வெளிச்சத்தை காட்டுகிறது. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாக உனக்கும் பலன் அளிப்பார். வெளியரங்கமாக ஜெபம் செய்வதே தவறு என்று இது சொல்லவில்லை. மனிதர் காணும்படியாக செய்வதுதான் தவறு என்றே சொல்கிறது. மனிதர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறது. நாம் எல்லோருமே உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் உண்மையிலேயே நாம் எல்லோருக்குமே முழுங்குவதற்கு கஷ்டமான மாத்திரையாக இருக்கும். இப்படி ஒன்று நேரிடும் போது நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற அனைவரையும் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் சொல்லலாம், ஓ மேன், அவங்க மட்டும் இங்க வந்திருந்தா என் பையனை என்னை கூட்டிட்டு வந்திருக்கலாம், என் கணவரை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க. நல்ல செய்தி என்ன தெரியுமா? நீங்களாவது இங்க வந்திருப்பதுதான். தேவன் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறார். இது உங்களுக்கானது மட்டும்தான். மற்றவர்களை பற்றியதான உண்மையை நேர்கொள்வது எளிதான காரியம். நம்மை பற்றியதான உண்மையை எதிர்கொள்வது மிக மிக கஷ்டம். நம்மால் அதை மட்டும் செய்யக்கூடுமானால் புதியதொரு பரிமாணத்துக்கு நாம் சென்று விடுவோம். நமக்கே நாம் உண்மையாக இருப்போமேயானால், நல்லபடியாக நாம் கற்றுக்கொள்ளும் வரையிலாவது, நல்லபடியாக கற்றுக்கொள்வதற்கு முன்னர் தேவனோடு செய்ய வேண்டிய அநேக குத்து சண்டைகளும் உள்ளன. மற்றவரை திருப்திப்படுத்தவே வாழ்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. சும்மா என்கிட்ட முயற்சி பண்ணாதீங்க. உங்க எல்லாரையும் பார்த்தா உண்மை என்னன்னா, மற்றவர்களை திருப்திப்படுத்துவதை நிறுத்தாத வரைக்கும் நிஜமான விடுதலையை நமக்கு உணர முடியாது. இரண்டு மூன்று வருடத்தில் நான் முடிவுக்கு வந்த விஷயம் இதுதான். அங்குதான் நம் விடுதலை இருக்கிறது. தேவனை நாம் நேசிப்பதால் அவர் நினைவுகள் பற்றி மட்டும் நாம் கவலைப்படுவதால் தேவனுக்கென்று மட்டும் வாழ்வோம். மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து செய்வோம். உடனடியாக தொடங்குவோம். நம் இருதயத்தை சரி செய்ய வேண்டுமாயின் நம்முடைய கொள்கைகளை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுடனேயே சிறிது ஆலோசனை செய்தால் நலமாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். கேலண்டரில் அதற்கான நேரத்தை குறியுங்கள். உங்களுடனே செலவழிக்க அரை நாளை ஒதுக்குங்கள். உங்களையே உங்களால் பொறுத்துக்கொள்ள முடியாவிட்டால் கொஞ்ச நேரம் செலவிடுங்கள். தனிமையிலே நேரம் செலவிட எனக்கு விருப்பம் என்றாலும் அதை செய்ய எனக்கு அதிக நாள் பிடித்தது. நீங்கள் செய்யும் அனைத்தையும் வரிசை கிரமமாக எழுதுங்கள். இதை ஏன் நான் செய்தேன் என்று பரிசோதிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உண்மையாகவே ஒரு நான்கு மணி நேரம் உட்கார்ந்தால் பாதி காரியத்தை தொலைத்து முழுகினால் உங்கள் வாழ்க்கையும் பிஸியாக இருக்காது. ஏனென்றால் பாதி காரியத்தை எதுக்கு செய்கிறோம் என்று தெரியாமலே செய்கிறோம். அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் நான் இது செய்கிறேன். அவங்க எதிர்பார்த்தாங்க, எனக்கு எரிச்சல் வருது, செய்யவே பிடிக்கல, தேவன் இதை விரும்பல, ஆனால் அவங்களுக்காக செய்கிறேன் என்று சொல்வோம். என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காகவே நான் சிலவற்றை செய்வேன். வேண்டுமென்றே மூக்கை நுழைப்பேன். உண்மையை சொல்கிறேன், அங்கே நடப்பதை தெரிந்து கொள்வதற்காகவே குழுக்கள் கமிட்டிகளில் இணைந்து கொள்வேன். நான் சொல்வது சர்ச் குழு, சர்ச் கமிட்டிகளை பற்றி. என் கணவரை கெஞ்சி கூடிய மட்டும் அழுத்தி அழுத்தி ஆலய மூப்பராக வேண்டினேன். தேவுக்கு துளியும் விருப்பமில்லை. அவர் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டி வாழ்வதில்லை. அவர் ஜீவியத்தையும் தேவனையும் நேசிக்கவே முயற்சிப்பார். ஆனால் நடப்புகளை தெரிந்து கொள்ளவே நான் ஆசைப்பட்டேன். மூப்பர் கூட்டத்துக்கு சென்று அங்கு நடப்பவைகளை எனக்கு சொல்லுமாறு ஆசித்தேன். நீங்கள் உண்மையாக நிஜமாக நிஜமாக நேர்மையோடு இருந்தால் உங்களை பற்றி அறிந்து கொள்ளும்போது ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு நாள் பியூட்டி பார்லரில் நடந்த கதையை சொல்கிறேன். ஒரு நேரம் எல்லோருமே ஒரு ரைன்ஸ்டோன் ஜீன்ஸ் பெண்களை அணிந்து வந்த காலம். யாராவது அந்த பெண்களை ஞாபகத்தில் வைத்துள்ளீர்களா? யாராவது ஒன்றாவது வச்சிருக்கீங்களா? சரி. அதை போல ஒன்றை நான் அணிந்து கொண்டிருந்ததை பார்த்து அந்த பெண்மணி மிக ரசித்து ரொம்ப அருமையாக இருக்கிறது என்றார். எனக்கு நகத்தை அணி செய்த பெண், அந்த பெண்மணி கேன்சர் ஆஸ்பத்திரியில் நர்ஸாக உள்ளார் என்றாள். அந்த பெண்மணி நான் ஒரு கிறிஸ்தவ பெண் என்றாள். மேலும் அவள் எனக்கு ரொம்ப வேதனை, கிறிஸ்துவை பற்றி ஜனங்களிடம் பேச ஆசை, ஆனால் எங்கள் ஆஸ்பத்திரியோ அனுமதிக்காது என்றாள். ஒருவேளை இந்த பின்னை அந்த அம்மாள் அணிந்து கொண்டால் பேஷண்ட்டை கவனிக்க குனியும் போதெல்லாம் இயேசுவின் நாமத்தை பார்க்கலாமே என்று உடனே எனக்கு பொறி தட்டியது. இதுவரை எல்லாம் சரி. அந்த பெயர் நாம் ஊழியம் செய்வதற்கு அந்த பெயர் மட்டும் போதும். ஆக இந்த பின்னை அவர்களிடத்தில் கொடுக்கலாம் என்று நினைத்து கொண்டே இருந்தேன். அதை நான் இப்பொழுதே கொடுத்து விடலாம். ஒருவேளை நான் போவதற்குள் அந்த அம்மா போய்விடக்கூடும். அந்த க்ஷணத்திலேயே நகம் சரி செய்யும் அந்த பெண்ணானவள் என்னிடம் வந்து, ஜாய்ஸ், என் பவுடர் தீர்ந்து விட்டதால் பக்கத்தில் போய் வாங்கி கொண்டு ஒரு நிமிடத்தில் வருகிறேன் என்று கூறி சென்று விட்டாள். நானும் அந்த அம்மாவும் அதனால் தனிமையில் விடப்பட்டோம். தேவன் சரியான சந்தர்ப்பத்தை உண்டாக்கி தேவன் என்னிடத்தில் பேசி உங்களிடத்தில் இதை தரும்படியாக பணித்தார் என்று சொல்லுமாறு செய்தார். என் வேலையை நான் பார்த்து கொண்டு இருந்தேன். ஓ நோ நோ, அந்த பெண் வரட்டும் என்று என்னுடைய மனசுக்குள் நடந்த போராட்டத்தால் காத்திருந்தேன். ஒருவேளை நான் அவர்களிடம் தந்திருந்தால் அந்த அம்மாவுக்கு மிக உபயோகமாக இருந்திருக்கும். கிறிஸ்தவ ஜீவியத்தில் கொடுப்பதுதான் நியதி என்பதையும் அவர் அறிந்திருப்பார். அந்த அம்மாவையும் கொடுத்து வாழ தூண்டி இருக்கும். நான் முட்டாளாக உலக பிரகாரமாயிருந்து விட்டேன். கடையை விட்டு வரும்போது உனக்கு கிடைத்த கைமாற நினைத்து உனக்கு சந்தோஷமாய் இருக்குமே என்று தேவன் வினவினார். ஓ, உலக பிரகாரம் உலக பிரகாரம் என்று வருந்தினேன். இப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலும் கண்டுபிடிக்க நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்காது என்றே நினைக்கிறேன். நாம் காணப்படுவதையே விரும்புகிறோம், தெரிந்து கொள்ளப்படுவதையே, பாராட்டப்படுவதையே, நன்றி சொல்லப்படுவதையே ஆசிக்கிறோம். நம்மை பற்றியே பேசி கைத்தட்டி பாராட்ட வேண்டும் என்று ஆசிக்கிறோம். <laughs> தேவன் அவற்றை உங்களுக்கு தந்தால் மிக்க நல்லது. நீயே உன்னை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொண்டால் <laughs> உன் வெகுமானத்தை இழந்தவனாகிறாய். இப்போது என் நேரத்தை வீணாக்குவதால் என் வெகுமானம் போய்விடும். ஆனால் உங்களுக்கு ஒன்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்கிறேன், உங்களை திருப்திப்படுத்த நினைக்கவில்லை, உங்களுக்கு போதிக்கவென்றே வந்தேன். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லியே தீருவேன். இப்போது இருதயத்தின் பலதரப்பட்ட நிலைமைகளை பார்ப்போம். முதலாவது நாம் கடினமான இருதயத்தை பற்றி பார்ப்போம். கடினமான இருதயத்தை குறித்து அநேக இடங்களில் வேதம் சொல்கிறது. எபிரேயர் மூன்று ஏழு எட்டு. ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்திரத்திலே கோபமூட்டின போதும், நன்றாக கவனியுங்கள், வனாந்திரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். இருதயத்தை கடினப்படுத்தும் போது நீங்கள் கேட்க விரும்பியதை கேட்டீர்கள், தேவன் கூறுவதை கேட்க மாட்டீர்கள். உங்கள் இருதயம் கடினமாக தேவனுடைய குரல் கேட்க இயலாததாக இருக்கும்போது வேண்டியதாய் மட்டும் கேட்கும்.
ஆன்மீக செவிடாவீர்கள். தேவன் உங்களிடம் பேச வேண்டும் என்று ஆசிப்பீர்கள். அவர் பேசும்பொழுதோ அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்க விரும்ப மாட்டீர்கள். இருதயம் கடினப்படும் பொழுது குழந்தைத்தனமாக விசுவாசிக்காமல் தேவன் மேல் நம்பிக்கை வைக்க இயலாது. தேவனுக்கு முன்பாக மிருதுவான இருதயம் கொண்டிருப்பது அவசியமாயிருக்கிறது. இன்று நாம் பாடிய பாடல் வரிகள், உன் இருதயத்தை உடைப்பதை வைத்து என் இருதயத்தை உடைத்தருளும். நம் இருதயத்தை மிருதுவாக்கும்படியாக தேவனிடத்திலே மன்றாட வேண்டும் என்று நம்புகிறேன். இரண்டு வழிகளிலே இருதயத்தை மிருதுவாக்கலாம். ஒரு வழி மற்ற வழியை காட்டிலும் அதிகமாக விரும்பத்தக்கது. கறி மிருதுவாக்குவதற்கு கரியை கிழிக்கும் கருவியை நான் உபயோகிப்பேன். தாமதமாகத்தான் அதனை பற்றி சிந்தித்தேன். அந்த கருவியை இங்கு கொண்டு வந்து உங்களிடம் காண்பிக்க நினைத்தேன். நேரம் இல்லாமையால் அதனை கற்பனை செய்து கொள்ளுங்கள். நான் சிறு குழந்தையாக இருந்தபோது என் அம்மா அதை பயன்படுத்தி பார்த்திருக்கிறேன். கரியை மிருதுவாக்க வேறு வழியை அவர்கள் அறியவில்லை போலும். அந்த கரித்துண்டை வாங்கி வந்து அந்த கருவியினால் அதை நன்றாக அடிப்பார்கள். அதை இன்னொரு வழியிலும் கரியை ஊற வைத்து மிருதுவாக்கலாம். என் வாழ்விலேயே நான் சுவைத்து தின்ற ஸ்டேக்கை சமைக்கும் ஒருவரை தெரியும். நாள் முழுவதும் ஏதோ ஒன்றை பிரட்டி நன்கு ஊற வைத்து விடுவார். என் வாழ்வில் நான் கண்டுகொண்டது, தேவ பிரசன்னத்தில் ஊறினால் என் இருதயம் மிருதுவாகும். ஏனென்றால் தேவனிடம் அதிக நேரம் கழித்துவிட்டு உன்னால் அவரை நேசிக்காமல் இருக்கவே இயலாது. ஆகையால் ஊறும் முறை அதிகமாக விரும்புகிறேன். தேவனிடம் மக்கள் அமர்ந்த நேரத்தை செலவிடாமல் போனால், சரியான முறையை பின்பற்றாவிட்டால், தேவன் ஏற்படுத்தும் சில சூழ்நிலைகளோ நீ அந்த கரியை தட்டும் கருவிக்கடியில் மாட்டி உதையப்பட்டது போல உன்னை உணர வைத்துவிடும். நான் சொல்வதை கேட்கிறீர்களா? சரி. நம்முடைய மனசாட்சியும் இருதயத்தையும் தேவனிடத்திலே மிருதுவாக வைத்திருக்க வேண்டியது அத்தியாவசியம் என்று நினைக்கிறேன். மகத்தான தெய்வ வசனம் ஒன்று உள்ளது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இது குறிப்பது என்ன என்று உங்களுக்கு புரிகிறதா? எதனையாவது காக்க வேண்டுமென்றால் அதிகமாக கவனம் செலுத்துவது அவசியமாயிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடாத காரியங்கள் ஏதேனும் இருந்தால் ஜெபித்து அவற்றை சரி செய்ய வேண்டியிருக்கிறது. எதனை உள்ளே வைத்திருக்க வேண்டும், எதனை வெளியே தூக்கி எறிய வேண்டும் என்பதை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.